வெற்றி சக்தி சீரியலில் இப்போ ஒரு அருமையான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. நம்ம வெற்றி வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்க்கலான்னு வராங்க. என்னப்பா அம்மா இப்படி பண்ணியிருக்காங்க, நீங்கள் எதுவும் தெரியலையா, தடுத்துருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது, எல்லாம் நீ தாண்டா காரணம், உன்னால தாண்டா இவ்வளோ பிரச்சனையுன்னு பூஜா வந்து சத்தம் போட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. என்ன பூஜா, உனக்கு வேறு வேலையே இல்லையா? நான் அம்மாவை பார்க்க போகிறேன், நீ அம்மாவை பார்க்க போறியா? நீ பத்திரமா உங்கள் அம்மாவை வந்து அமுச்சு வச்சிருவ. ஏன்னா நீ பண்ணி வச்ச காரியம்லாம் அது மாதிரி தான் இருக்குது. மரியாதையாக உங்கள் அம்மாவை பார்க்கணுன்னா நீ இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடு. இது என்ன பேப்பர்? விவாகரத்து பேப்பரு. இதில் நீ கையெழுத்து போட மாட்டேங்கிற ஒரே காரணத்தினால தான் உங்கள் அம்மா இது மாதிரி பண்ணாங்க. தயவு செஞ்சு புரிஞ்சிக்க வெற்றி, இது உங்கள் அம்மாவோட உத்தரவு. உடனே வந்து கோவமாக வந்து ஒரு சேரில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. என்னடா அது இப்படியெல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க, முதல்ல இதெல்லாம் சொல்கிறதுக்கு நீ யாருங்கிற மாதிரி வெற்றி வந்து கேட்குறாங்க. ஆதங்கப்பட்டு கத்துறாங்க. அப்பா என்னப்பா நடக்குது இங்கே? பூஜா பார்த்தியா, அவள் தான் இது மாதிரி ஐடியா கொடுத்துருப்பா அம்மாவுக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. ஆட்டோவில் வேக வேகமாக கோயிலுக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம சக்தி கோயிலுக்கு போயிட்டு அப்படியே சுற்றி சுற்றி பார்க்குறாங்க. பார்த்தா எங்கேயுமே வந்து இல்லை போல இருக்குது. நம்ம வெற்றி என்னடா அது இங்கே தானடா இருக்கேன்னு சொல்லியிருந்தான், இப்போ என்ன பண்ணுறது? அப்போனா என்ன வேணான்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டானா, இல்லை நான் வரவே மாட்டேன்னு சொல்லி அவன் முடிவு பண்ணிட்டானா, இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னு தெரிலன்னு சொல்லி பேரதிர்ச்சி அப்படியே ஆட்டோவில் ஏறி வீட்டுக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வெற்றி வந்து அப்படியே ரங்கநாயகி அம்மா வந்து உள்ளே வந்து பார்க்கலான்னு இருக்கிறப்ப, வெற்றி கையெழுத்து போடுவியா மாட்டியா? அப்போனா இது எல்லாம் ட்ராமா தானம்மா, பூஜா சொல்லி தானே ட்ராமா வேஷம் போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு கண்டுபிடிச்சிடுறாங்க நம்ம வெற்றி. உடனே வந்து அப்பா இது எல்லாம் உங்களுக்கும் தெரியுமா, இதுக்காக தான் ஃபோன் அடித்து கூப்பிட்டீங்களா, நான் எவ்வளோ பெரிய முக்கியமான வேலையில் இருந்தேன் தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது கடுப்பாயிடுறாங்க பூஜா. பார்த்தீங்களா அத்தை, நம்மளை விட அவனுக்கு வேறு ஏதோ முக்கியமான வேலை இருக்கான், பார்த்துக்கங்க, இதுதான் உங்கள் பையன் வெற்றி. இப்போ டோட்டலாக வந்து உங்கள் கையை மீறி அவன் போயிட்டான். ஏய், அம்மாவுக்கும் பையனுக்கும் 1000 பிரச்சனை இருக்கும், சண்டை இருக்கும், மாமியாரும் மருமகளுக்கும் பிரச்சனை இருக்கும், நீ யார் இதில் நாட்டாம ஆடுறதுக்கு, உனக்கும் நம்ம குடும்பத்துக்கும் என்ன சம்மந்தம் இருக்குது அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, எனக்கு இந்த குடும்பத்துக்கு சம்மந்தம் இல்லையா, இது எங்கள் அத்தை வீடு மாமா வீடு, நான் உரிமையாக வந்து இருக்கேன். அப்படி இருக்கும்போது நீ எதுக்கிட்ட அப்படியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கேன்னு ரங்கநாயகிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம பூஜா. உடனே ஏய், அவள் செய்கிறதெல்லாம் நியாயப்படி கரெக்டு தான், உனக்கு தான் ஒன்றும் புரிய மாட்டேங்குது. அப்போ நான் இந்த பேப்பரில் வந்து கையெழுத்து போடணும் தான் நீங்களும் இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்கீங்க. வெற்றி என்னை என்ன வேணாலும் திட்டு, நான் எல்லாமே கேட்டுக்கிறேன், ஆனால் நீ பேப்பரில் வந்து கையெழுத்து போ, அப்புறம் எதுவாக இருந்தாலும் சொல்லுப்பா அப்படின்னு சொல்லும்போது, ட்ராமா போட்டு என்னையும் சக்தியும் பிரிக்கணும்னு பார்க்குறீங்க, அது கனவுல கூட நடக்காது, நான் கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்லிட்டு அதிரடியாக வந்து அந்த இடத்த விட்டு போகிறாங்க நம்ம வெற்றி. பார்த்தீங்களா அத்தை, உங்களை விட என்னை விட அவனுக்கு சக்தி தான் வந்து பெருசாக போச்சுங்கிற மாதிரி உசுப்பேத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க பூஜா வந்து ரங்கநாயகியை. பூஜா வந்து ஒரு தந்திரமான திட்டத்தை வந்து போடுறாங்க. சக்தி வீட்டுக்கு ஒரு நர்ஸை வந்து அமுச்சு வைக்கிறாங்க. இப்போ என்ன ஆச்சு தெரியுமா மீனாட்சி அம்மா அப்படின்னு சொல்லி சக்தியிலேருந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க போல இருக்குது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் எங்கே போனேங்கிற மாதிரி கேட்குறாங்க நம்ம மீனாட்சியை நம்ம சக்தியை பார்த்து. உடனே வந்து அவங்க வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. நான் வந்து வக்கீலை பார்த்துட்டு வந்தேன், படிக்கிற வேலையை மட்டும் பாரு, தேவையில்லாமல் இது மாதிரி பர்ஃபார்ம் பண்ணுற வேலையெல்லாம் வச்சுக்காத, நீ இப்போ என்ன வெற்றி வந்து விவாகரத்து பண்ண போறியா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அந்த நர்ஸ் வந்து பேசுகிறாங்க. ரங்கநாயகமா இது மாதிரி சாப்பிட்டாங்க, இந்த விஷயம் வந்து வெற்றிக்கு தெரிஞ்சோன்னே வந்து அப்படியே போய் பார்த்தாங்க.
பேப்பரில் வந்து கையெழுத்து போட்டுட்டாங்க. இனிமேட்டு சக்திக்கும் வெற்றிக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லைன்னு சொல்லி அந்த இடத்துல பூஜா வந்து பொய்யா வந்து சொல்லியிருக்காங்க போல இருக்குது. இது சரண்யாலேருந்து எல்லாரும் கேட்டுட்டு வெற்றி ஏன் இது மாதிரி பண்ணா, அம்மா மேலே பாசம் இருக்க வேண்டியதான், அதுக்குன்னு இப்படியாங்கிற மாதிரி தான் சரண்யா லேருந்து எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் அவனை வேணாம் வேணான்னு சொல்லிட்டு இருந்தேன், இப்போ அவனுக்கு அவங்க அம்மா தான் முக்கியங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இனிமேட்டு சக்தி நீ தான் முடிவெடுக்கணும், வெற்றியாவது நிம்மதியாக வந்து இருக்கட்டும், நமக்கு இனிமேட்டு வெற்றி தேவையில்லைன்னு சொல்லிட்டு குடுகுடுன்னு கொல்லப்புறத்துக்கு போகிறாங்க. போயிட்டு கிணத்துலேருந்து தண்ணி எடுத்து அப்படியே வந்து மேலே வந்து தண்ணியை வந்து ஊற்றிக்கிறாங்க. சரண்யாவும் நம்ம மீனாட்சி அம்மாவும் கேட்குறாங்க, நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க, தேவையில்லாமல் வந்து என்ன காரியம் பண்ணுறங்கிற மாதிரி தான் சத்தம் போட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. இருப்பினும் எந்த ரெஸ்பான்ஸும் இல்லாமல் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க போல இருக்கு அந்த இடத்துல. வெற்றி வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்ததுக்கப்புறம் பேப்பரில் கையெழுத்து போடு. அம்மா என்னம்மா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, வீட்டில் இருந்தீங்க, நான் வந்து கையெழுத்து போட முடியாதுன்னு சொன்னேன், அப்புறமேட்டுக்கு ட்ராமா ப்ளே பண்ணீங்க, அங்கேயும் நான் கண்டுபிடிச்சேன், திருப்பியும் கையெழுத்து போட முடியாதுன்னு நான் சொன்னேன், திருப்பி என்னம்மா திருப்பி முதலேருந்து ஆரம்பிக்கிறீங்க, கையெழுத்து போட முடியுமா முடியாதா, எதனாலம்மா கையெழுத்து போடணும், என்னையும் சக்தியும் பிரித்து வச்சதுனால உங்களுக்கு அப்படி என்னம்மா கிடைக்க போகுது, ரொம்ப நல்ல விஷயங்கிற மாதிரி பூஜா வந்து சொல்லி வச்சிருக்காளா, நீ அப்போ தாண்டா எனக்கு பேச்சை வந்து கேட்ப, இப்பயும் நான் உன் பேச்சை கேட்டுட்டு தானம்மா இருக்கேன், நீ முக்கியம் இல்லைன்னு முடிவு பண்ணியிருந்தா நான் சக்தி வீட்டுக்கே நிரந்தரமாக வந்து இருந்திருப்பேனாமா, என்னால் போக முடியாதா என்ன, உன் மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து உன் பேச்சை வந்து கேட்டுட்டு அப்படியே அமைதியாக வந்து இருந்துகிட்டு இருக்கேன். ஆனால் நீ தான் என்னை புரிஞ்சிக்காம என்னை ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி வெற்றி வந்து ஆதங்கப்பட்டு பேசுகிறாங்க அந்த இடத்துல. அப்பன்னு பார்த்து, டேய் கழுத்து போட முடியுமா முடியாதா? சத்தியமாக முடியாதுமா, பூஜா பேச்சை கேட்டுட்டு நீ இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கல, பூஜா ஒரு திமிரு பிடிச்சவ, அவள் தான் இந்த சதிக்கு பின்னாடி எல்லாமே இருக்கா, அதை விடுமா, இப்போ ஒரு முக்கியமான விஷயம் வந்து இருக்குது, கோர்ட்டில் இன்னும் முடியலல்ல, நீ உண்மையிலே தப்பு பண்ணியா இல்லையா அதை முதல்ல நிரூபித்து காட்டிட்டு அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் வருவோம்மா, தயவு செஞ்சு புரிஞ்சுக்க, தேவையில்லாமல் வந்து மற்ற பிரச்சனையெல்லாம் நீ தலையிடாத, ரங்கநாயகி அம்மா வந்து தப்பு செய்யலை, அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கும் ஒரு சம்மந்தமும் இல்லைன்னு மீனாட்சி அம்மாவுக்கும் சக்திக்கு யமுனாக்கு துர்காவுக்கு புரிய வைக்கணும். அதை விட்டுட்டு தேவையில்லாமல் பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நானும் சக்தியும் வந்து பிரியணும்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க, சின்ன பிரச்சனையை வந்து பெருசாக்கிறதே பூஜாவோட வேலையாக போச்சு, அவள் பேச்செல்லாம் கேட்டுட்டு இருக்காதுங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம வெற்றி. இன்னும் ஒரு வாரத்தில் இந்த தப்புக்கெல்லாம் காரணம் பூஜா தானே, நான் நிரூபித்து காட்டுறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளில போகிறாங்க நம்ம வெற்றி. வெளில போகும்போது கேஷுவலாக வந்து சரண்யா வந்து பார்க்குறாங்க. சரண்யா வந்து மூஞ்சி கொடுத்து கூட பேச மாட்டேங்கிறாங்க. ஏன்னா விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து போட்டாங்கன்னு ஒருத்தவங்க சும்மா சொல்லிட்டு போனாங்களே, அதையெல்லாம் உண்மைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் எப்படிண்ணே உனக்கு மனசு வந்துச்சு, பாசம் இருக்க வேண்டியதுதான், அதுக்குன்னு இப்படியா, அப்பனா பொண்டாட்டிங்கிற பாசம் இல்லையா, இவன் என்ன சொல்ல வரா, இப்போதான் வீட்டிலேருந்து சண்டை போட்டு வரோம், இவன் என்ன புரியாத மாதிரியே பேசிகிட்டு இருக்கா, சரண்யாமா என்னதாம்மா பிரச்சனை, எதுவுமே சொல்லாமல் திட்டிகிட்டு இருந்தா, நீ தான் வந்து விவாகரத்து பேப்பரில் வந்து கையெழுத்து வந்து போட்டுட்டியே, என்னது விவாகரத்து பேப்பரில் கையெழுத்து வந்து போட்டுட்டேனா, யார் சொன்னது, ஹாஸ்பிட்டல்லேருந்து தான் வந்து சொன்னாங்க, அம்மா இது மாதிரி சாப்பிட்டாங்கன்னொன்னே நீ குடுகுடுன்னு போயிட்டு அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கையெழுத்து வந்து போட்டியாமே, இது எல்லாம் எனக்கு தெரிஞ்சுதான், சக்தி வந்து உன்னை உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்கா, உன்னை இனிமேட்டு அவள் சேர்த்துக்கவே மாட்டான்னு பக்கெட்டில் வந்து தண்ணி வந்து ஊற்றிட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஓ, இப்படியெல்லாம் நடந்துகிட்டு இருக்கா சரண்யாமா, நான் உண்மையிலேயே வந்து கையெழுத்தெல்லாம் போடவே இல்லைன்னு வெற்றி வந்து பேசுகிறாங்க. என்னண்ணா சொல்கிற, இதுக்கு பின்னாடி பெரிய பிரச்சனை இருக்குது. அம்மா வந்து முதல்ல அது மாதிரி இதெல்லாம் சாப்பிடவே இல்லை, ஃபுல்லாக ட்ராமா தான், நான் கையெழுத்தே போட மாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டுட்டு வெளியில் வந்துட்டேன். இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே பூஜாவோட சதியெல்லாம் கண்டுபிடிக்கணும்னு யோசிச்சுட்டு இருக்கேன். அப்புறம் ஏன்னா வீட்டுக்கு வந்து ஒரு அம்மா வந்து இது மாதிரி நடந்துச்சுன்னு சொல்கிறாங்க. பூஜாவோட திட்டம்தாம்மா இது எல்லாம், என்னையும் சக்தியும் பிரிக்கணும்னு ரங்கநாயம்மா முன்னாடி பர்ஃபார்ம் பண்ணா அது வேலைக்கு ஆகலைன்னு தெரிஞ்சோன்னே சக்தி என்னையும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு நான் கையெழுத்து போட்டேங்கிற மாதிரி சும்மா வந்து இங்கே வந்து சொல்லிட்டா. இதை முதல்ல சக்தி கிட்ட நான் சொல்கிறேன், அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்காதம்மா, நான் கையெழுத்து போட்டதா நினச்சிட்டு அவ கோவப்படுறாள்ல, தண்ணியை ஊற்றுனால, அதுக்கு அவளுக்கு பதிலடி கொடுக்காம விட மாட்டேன். என்னென்ன பண்ண போகிறேன், வெறுப்பேற்ற போகிறேன், சக்தியை வெறுப்பேற்றி திருப்பி என்னோட சேர்ந்து வாழ வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிண்ணே அதுவும் கரெக்டாக தான் இருக்கும், நான் வந்து சொல்லலைன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போகிறாங்க. கோயிலுக்கு நம்ம சக்தி வருவான்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணுக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வெற்றி சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்படியே சுற்றி வரப்ப வெற்றி யார்கிட்ட பேசுகிறான், அச்சோ அப்போனா பொசசிவ் அதிகமாகி நிச்சயம் வந்து அவள் என்னை வந்து அடிப்பா, என்னை அடித்தானா நிச்சயம் வந்து நானும் அவளும் சேர்ந்து வாழ்கிறதை யாராலையும் தடுக்க முடியாது. அதுக்கப்புறம் என்ன, நான் கையெழுத்து போடல, சும்மா தான் பர்ஃபார்ம் பண்ணேங்கிற மாதிரி சொல்லிடலாங்கிற மாதிரி தான் வெற்றி வந்து திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. சக்தி வந்து ஆனால் ஒன்றும் பார்க்கவே இல்லை. கோயிலை வந்து சுற்றி வரப்போ யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. பார்த்தும் அவங்க கண்டுக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். எபிசோட் ரொம்ப சுவாரஸ்யமாக இன்ட்ரெஸ்டிங்காக போகுதுன்னே சொல்லலாம். பூஜாவோட சதி திட்டத்தை இன்னும் ஒரு வாரத்தில் வந்து வெற்றி வந்து கண்டுபிடிக்கிறேன்னு ரங்கநாயகி அம்மா கிட்ட சவால் விட்டது சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் வெயிட் பண்ணி பார்ப்போம். வெற்றி வந்து எப்படி வந்து பூஜாவோட திட்டத்தெல்லாம்.